கர்த்தருக்கு பயந்து அவர் வழி நடப்பவன் என்றென்றும் பாக்கியவான்.
கர்த்தரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் தாமே ஒவ்வொருவரையும் மேன்மைப்படுத்தி ஆசீர்வதித்து காப்பாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் ரெண்டு ராஜாக்கள் நான்காவது அதிகாரம் அதன் ஒன்றாவது வசனம். உமது அடியான் கர்த்தருக்கு பயந்து நடந்தான் என்று ஒரு தீர்க்கதரிசியினுடைய மனைவி எலிசா தீர்க்கதரிசியினிடத்தில் சொல்லுவதை நாம் காண முடிகிறது. அவன் தேவனுக்கு பயந்து நடந்தபடியினாலே அவனுடைய வாழ்வின் பல பகுதிகளிலே பல ஆமே நன்மைகள் கிடைக்காமல் அவன் சில நேரங்களிலே அந்த நன்மைகளுக்காக அவன் மற்றவர்களிடத்திலே வாங்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. இந்த நிலையினாலே அவன் திடீரென்று மரித்து போகிற வேளையிலே அந்த தீர்க்கதரிசியின் ஆமை குடும்பம், மனைவி, பிள்ளைகள் பாதிக்கப்படுகிறார்கள். இந்த பாதிப்பு, இந்த கடன்காரர்களுடைய நெருக்குதல் மிகுந்த வேதனையை கொடுத்து கொண்டிருக்கிறது. ஆனால் மரித்த தீர்க்கதரிசியோ தேவனுக்கு பயந்து நடந்த ஒரு மனிதனாயிருந்தான். வேதம் ஒருபோதும் முரண்பாடான காரியங்களை சொல்லுவதில்லை. கர்த்தருக்கு பயந்து நடக்கிற மனுஷனுடைய சன்னதிகளையும் குடும்பத்தையும் கர்த்தர் பராமரிக்கிறார் என்று பல இடங்களிலே வேதம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு பயந்து அவர் கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. அவன் கையின் பிரயாசத்தை சாப்பிட அவனுக்கு பாக்கியம் நன்மை உண்டாக கர்த்தர் அவனை ஆசீர்வதிக்கிறார். ஆனால் இங்கே ஆமீன் ஆண்டவருடைய நாமத்திற்கு பயந்து நடந்த தீர்க்கதரிசியின் குடும்பம் பாதிக்கப்படுகிற நிலையிலே எலிசா தீர்க்கதரிசியின் மூலமாக எலி ஆமை எலிசா தீர்க்கதரிசியின் மூலமாக தேவனாகிய கர்த்தர் அந்த குடும்பத்தின் ஆமை தரித்திரங்களை அல்லது கஷ்டங்களை மாற்றும்படியான வழிகளை திறந்து கொடுப்பதை நாம் இங்கே வாசிக்கிறோம். வேதம் அதைத்தான் வலியுறுத்துகிறது. சங்கீதம் முப்பத்தி மூன்று அதனுடைய பதினெட்டு பத்தொன்பது வசனங்களை வாசிக்கும் பொழுது, தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் ஆத்துமாக்களை மரணத்திற்கு விலக்கி விடுவிக்கவும் பஞ்ச காலத்தில் அவர்களை உயிரோடே காக்கவும் கர்த்தருடைய கண்கள் அவர்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது என்று அந்த வசனத்திலே வாசிக்கிறோம். அப்படியானால் கர்த்தர் தமக்கு பயந்து நடக்கிற மனிதர்கள் ஒருவேளை உலகம் அவர்களுக்கு அனுகூலம் இல்லாவிட்டாலும் அவர்களை போஷித்து காப்பாற்றி பாதுகாக்க அவர் எப்பொழுதும் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அந்த தீர்க்கதரிசி மாத்திரமல்ல, அந்த குடும்பத்தையும் கர்த்தர் பராமரிக்கிறார். அவன் பஞ்ச காலத்தில் அவர்களை விலக்கி விடுவிக்க கர்த்தருடைய கண்கள் கர்த்தருக்கு பயந்து நடக்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் மேல் நோக்கமாய் இருக்கிறது. இன்றைக்கு கர்த்தருக்கு பயந்து நடக்கிறது நிமித்தம் பல சிறுமையையும் பல குறைவுகளையும் பல நெருக்குதல்களையும் சந்திக்கிற ஒருவரா நீங்கள். கர்த்தராகிய தேவன் அவருக்கு பயந்து நடக்கிறவர்களை விடுவிக்க அவர் நோக்கமாய் இருக்கிறார். அனபடியினாலே நாம் தளர்ந்து விட வேண்டாம். கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவர்களை எல்லா நெருக்கத்தினின்று நீங்களாக்கி விடுவித்து மகிமைப்படுத்த கர்த்தர் ஆயத்தமாயிருக்கிறார். நாமும் நம்மை கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை விட்டு விலகச் செய்கிற எந்த காரியங்களுக்கும் இடங்கூடாதபடி தொடர்ந்து தேவனுக்கு பயந்து நடப்போம். கர்த்தர் தம்முடைய அதிசயமான கிருபைகளையும் இரக்கங்களையும் நம் வாழ்வில் விளங்க பண்ணி மகிமைப்படுத்துவாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நல்ல இந்த காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. கர்த்தாவே, உமக்கு பயந்து நடக்கிற மனிதனை கர்த்தாவே உனக்குண்டாகிற எல்லா நெருக்கத்தினின்று நீங்களாக்கி விடுவிக்க கர்த்தருடைய கண்கள் அவர்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறபடியாய் ஸ்தோத்திரப்பா. தீர்க்கதரிசியின் புத்திரன் குடும்பத்தில் உண்டான நெருக்கடிகளை மாற்றுவதற்கு கர்த்தருடைய அதிசயமான வழிகளை அவர் வாழ்க்கையில விளங்க பண்ணினீரே. கர்த்தாவே, இன்றைக்கும் கர்த்தருக்கு பயந்து நடக்கிறது நிமித்தம் குறைவுகளையும் நெருக்கங்களையும் பாடுகளையும் உபத்திரவங்களையும் அவமானங்களையும் சந்தித்து வருகிற தேவ பிள்ளைகள் மகிழ்ந்து களி கூறும்படி கர்த்தர் ஒரு அதிசயத்தை வாழ்விலே செய்வீராக. கர்த்தர் ஒரு மாற்றத்தை கண்டெடுவீராக. கர்த்தர் அந்த சூழ்நிலைகளை மாறி மகிழத்தக்கதான ஆண்டு வழிகளை கர்த்தர் திறந்து தருவீராக. கர்த்தர் அப்படியே செய்கிறீர், அதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.